வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி இருநூத்தி ஒன்பதில் ஆறு தக்ஷ காண்டம், பதிமூன்று ததேசி யுத்திர படலம், திருவிருத்தங்கள் நூத்தி நாற்பத்தி மூன்று முதல் இருநூத்தி இருபத்தி ஐந்து வரை உள்ள திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
உக்கிரப் பெருவடிவு கொண்டு எம்பிரான் ஒரு கால் நக்குமில் என உரப்பலும் நடுங்கின அகிலம் அக்கொடும் தொனி ஒழிந்திலது உகம்பலாயனும் மிக்க தேவரும் அவ்வொலி கேட்டலும் வெருண்டார். சொற்ற இத்திரம் உக்கிர வடிவொடும் தோன்றி கொற்றமால் கரிய உணன் முன் எம்பிரான் குறுக மற்ற இவன் சிவனாம் எனத் தேறியும் மலைவான் உற்று நின்றனன் அயர்த்தனன் மலர் அயன் உரையே. மதித்து வேழமாம் தானவன் எதிர்தலும் வடவை உதித்த வன்னியும் அச்சுற எரி விழித்து ஒருதன் கதித்த தாழ் கொடு தள்ளவே கயாசுரன் கவிழ்ந்து பதைத்து வீழ்தலும் மிதித்தனன் சிரத்தை ஓர் பதத்தால். ஒரு பதத்தினை கவானுரு திருகரத்துயிரால் பெரினிடைப் பிளந்தீரிருதாள் புடைமேவ குருதி கக்கியே ஒலிட அவுணர் தம் குலத்து கரி உரித்தனன் கண்டு நின்றம்மையும் கலங்க. கார்த்த சிந்துரத்தவுணர் கோன் விழிந்திடக் கரத்தால் ஈர்த்த தோலினை ஈர்த்தலும் உலகு உயிர் யாவும் தீர்த்தன் மேனிகொள் பேரொளி நோக்கியே தியங்கி பார்த்த கண்ணெல்லாம் கதிரிழந்து அலமரப்பதைத்த. ஆளும் நாயகன் அஃது அறிந்து உயிர் தொகை அனைத்தும் வாழ்கிலாது கண்ணயர்வது மாற்றுதல் மதித்து நீள் இரும் கரி உரித்திடும் அதழினை நிமலன் தோளின் மேல் கொடு போர்த்தனன் அருள் புரி தொடர்பால். ஐயன் மிக்க தன் கதிரினை குருதி நீரராத மையல் யானை வன் தோலை மேல் கொண்டனன் மறைத்தான். செய்ய கோளொடு கரிய கோள் இருவரும் செறிந்து வெய்ய பானுவின் நடுவுறக் கவர்ந்து மேவிய போல். மிகவும் எம்பிரான் தன் சுடர் மாற்றி மெய்தளரும் அகிலம் மேல் அவர் விழிக்கலாம் தொல்கதிரருளி தகவு இல் அச்சமும் அகற்றியே காத்தனன் தனக்கு.
நிகரும் மேலும் இன்றாகியே அமர்த்தரு நிமலன். அந்த வேளையில் அமரர் போற்றி இசைத்தனர். அது கேட்டு எந்தை மாமணி கன்னிகை ஆலயத்து ஏக முந்து தந்தி மால் அவுணர்க்கு வெறுவி மொயம்பு இழந்து சிந்தை மான்று வீழ்பரிசனர் யாவரும் தெளிந்தார். செறிவு போகிய சனத்தினோர் எழுந்த அருள் திறத்தால் கரைக்குள் காலினான் குருதி என்பொடு தசை காணா இறைவனே அவன் தன்னை அட்டான் என எண்ணி அறையும் நேமி போலாடினர் பாடினர் ஆத்தார். காசி வாணரும் முனிவரும் பணிந்தனர் கழல்கள் பூசையாற்றவும் புரிவித்து வழுத்தியே போனார். ஈசன் வேழவன் தோல் புனை பேரருளிது காண் பேசுவாம் இனி அயன் சிரம் ஏந்திய பெற்றி. முன்னமோர் வைகல் மாலும் முண்டகத்தயனுமாக பொன்னின் மால் வரையின் உச்சிப் பொலங்குவடு ஒன்றின் உம்பர் மன்னுழி முனிவர் தேவர் வரம்பிலோர் வந்தன்னாரை சென்னியால் வணக்கம் செய்து செங்கரம் குவித்து சொல்வார். மூவரின் முதலானோரும் முதல் இடை முடிவும் இல்லா தேவரும் எவையும் நல்கும் செல்வரும் பரம் மேலாகி ஓவரும் புவனத்துள்ள உயிர்க்குயிராய் நின்றோரும் ஏவர் எங்களுக்கு வல்லே இருவரும் இசைத்தீர் என்றார். என்று உரைத்திடலும் வேதா எம்பிரான் பிணித்த மாயை தன் தலைப்படலால் யானத் தலைமை ஆம் பிரம்மம் ஆகும். நன்றி இதைத் தெளிதீரென்ன நாரணன் தானும் அற்றாய் உன் தனை தந்த யானே உயர்த்தரும் பிரமம் என்றான். இருவரும் இணைய பேசி எண்ணிலா வைகள் யாரும் வெறுவரு நிலையதாகவே துயிர்த்து அழன்று மாறாய் பொறுவரு தருக்கம் செய்ய போயினர் முனிவர் தேவர் ஒருவரும் இன்றி நம்மால் உற்றதிப் பெற்றி என்றே. போதலும் மனையர் பின்னும் பூசல் செய்திட்ட காலை வேதமும் குடிலை தானும் வேறு வேறு உருக்கொண்டெய்தி வாதமதியற்றல் என்று மண்ணுயிர்க்குயிராயார்க்கும் தாதையாம் சிவனே வாய்மை தற்பரன் என்ற அன்றே. பண்டவர் உணர்ந்த வேதப் பனுவலும் குடிலை வாக்கும் கொண்டிலர் விலக்கிப் பின்னும் கொடியவெம் பூசல் செய்ய கண்டு மற்றதனை அன்னோர் கடுமுரண் தொலைக்குமாறு கொண்டனன் கருணை யார்க்கும் குறித்தருள் கூறும் பெம்மான்.
அடிமுடியிலாத வள்ளல் அமலமாம் ஒளியாய் விண்ணின் நடுவுற வந்து தோன்ற நாரணன் தானும் வேத கடவுளும் சிவனாம் என்று கருதலர் யாதோ இந்த சுடர் என மருண்டார் மாய சூழ்ச்சியின் நீங்கலாதார். இயலது தெரிந்து சோதி இடையது ஆயம்மையாள கைலையில் உமையாளோடு கலந்து வீற்றிருக்கும் கோல செயல் கொடு பரமன் அண்ணச் சிவன் எனச் சிந்தை தேற்றி புயல் உரள் மேனி புத்தேள் பொறுக்கென எழுந்து தாழ்ந்தான். மாயையோர் சிறிதும் தீரா மலனை நமது தந்தை ஆயவன் தோந்தான் என்ன அச்சுதமூர்த்தியே போல் நேயமோடெழுந்து தாழான் நெடியதன் உச்சி சென்னி தீயதோர் வாயால் மேலாம் சிவனையும் இகழ்தலுற்றான். முண்டகம் இருந்த ஐந்து முகத்தவன் முதல்வன் தோற்றம் கண்டனன் இகழ அந்த கருணையம் கடலும் சீற்றம் கொண்டிலன் சிறிதுமற்றே கொண்டனன் என்னின் எல்லா அண்டமும் உயிரும் பின்னும் அழிவுறாது இருக்குமோ தான். எகினமதுயர்த்த அண்ணல் இரும்பவன் தொலைப்ப ஏனை பகவர்தம் மகந்தை மாற்ற பண்ணவர் மதர்ப்பு சிந்த மிக பெரும் கருணை தன்னால் வேதநாயகன் உள்ளத்து மகிழ்வொடு புரிந்தான் என்ப வைரவக் கடவுள் தன்னை. நீலுரு சுடரின் மெய்யும் நெகிழிகள் அகற்றும் தாளும் ஆலமது உயிர்க்கும் செம்கேழ் அரவ வெற்றையும் சென்னி மாலைகள் அனந்த கோடி வயின் வயின் பெயரும் மார்பும் சூலமும் பரசும் நாணும் துடியும் ஏந்திய பொன் தோளும் முக்கணும் திங்களே போல் முளைத்த வாழையிரும் வன்னி செக்கரம் சடையின் சீரும் செயிர்கெழு நகையும் ஆக உக்கிர வடிவு கொண்டு ஆங்கு உதித்திடும் வடுகன் தன்னை மைக்கிளர் கண்டத்து எந்தை நோக்கியே வகுத்துச் சொல்வான். திகழ்ந்தனம் சிறுவனாகும் செங்கமலத்தோன் சென்னி இகழ்ந்தது நம்மை உச்சி இருந்ததே அதனை வல்லே அகழ்ந்தனை கரத்தில் ஏந்தி அவன் உயிர் நல்கித் தம்மை புகழ்ந்திடு முனிவர் தேவர் புறந்தொறும் போதியன்றே. போந்தனை எனையர் தங்கள் புலவுடற் சோரிதானே வாய்ந்தது ஓர் ஐயமாக வாங்குதி வாங்கும் வேலை வீந்தவர் தமக்கு மீட்டும் வியன் உயிர் உதவி என்னோர் ஆய்ந்திடும் அகந்தை மாற்றி அண்டம் மேலடைதி அம்மான்.
முன்புடைத்தாகும் அண்ட முகடு தோய்ப்பதத்தின் மன்னி மண்பதை குலங்கள் யாவும் வானவர் தொகையும் யாண்டும் துன்பு அறக் காத்தி என்று தூய நல்லருளை நல்கி அன்பு உடை கடலாம் எம்கோ நமலமாம் சோதி புக்கான். ஆதியம் கடவுளம் கண்ணடைதலும் அமலம் ஆகும் சோதியும் மனையர் காணா தோற்றம் அது ஆக மாயோன். ஈதியலாம் தெரிந்து நிற்றல் இயற்கை அன்று என்னா முக்கண் நாதனை இறைஞ்சி வல்லே நடந்து தன் பதியில் புக்கான். அளந்து மண் கொண்ட மாயன் நகர் நகர் அடைதலோடும் கிளர்ந்தெழு காரி வேதா கேள் கிளர் உச்சி சென்னி களைந்து தன் நகத்தாலே தக்கால் ஒரு குருதி நீத்தம் வளைந்தது புவியைத் துஞ்சி மலரவன் தானும் வீழ்ந்தான். சோரி நீர் நீத்தமாகி துண்ணென உலகம் கொண்டு மேருமால் வரையைச் சூழ வெய்ய தன்னுதல் கண் தீயால் சேரவே வரப்பித்து அந்த செங்கமலத்தினானுக்கு ஆறுயிர் நல்கலோடும் அவன் உணர்ந்து எழுந்தானன்றே. துயில் உணர்ந்தவராமெனத் தொல்லையில் பயிலு நல்லுணர்வெய்தலும் பங்கையன் வைரவன் தன் மலரடி மீமிசை இயலும் அன்பொடு இறைஞ்சி உரை செய்வான். நெற்றியம் கண்ணிமலர்க்கு யான் செய்யும் குற்றமுண்டு குணிப்பில அன்னதால் பெற்றுளேனிப் பெரும் பழியீங்கு இனிச் செற்றம் ஏதும் திருவுளம் கொள்ளலை. இன்மையாக இமைப்பின் உலகு அடும் வன்மை கொண்ட வடுக நின்னாரருள் நன்மையால் தொல்லை நல்லுணர்வு எய்தினன் புன்மையாவும் பொறுத்திடல் வேண்டுமால். தீயதான சிறிய விச்சென்னியும் தூயதாகத் தொழும்பினன் கண்டொழி மாயை தீர மலர்கயிற் கோடினி மேய சூலவியன் படை என்னவே. என்ன இத்தகை பன்னீரைஞ்சலும் சென்னி நான் குடைத்தேவனை நோக்கியே அன்னதாக என்றை என் அருளியே பொன்னின் மால்வரை நீங்கினன் போகினான். காலவேகன் கனல் முகன் சோமகன் ஆலகாலன் அதிபலன் ஆதியா சால நீடிய சாரதர் தானையை நீலமேனி நிமலன் உதவினான். எண்ணிலா அக்கணங்களொடு எம்பிரான் நண்ணி ஒல்லை நவையுரு மாதவர் மண்ணின் மேய வனம் தொறும் வானவர் விண்ணின் எல்லை தொறும் விரைந்தேகினான்.
மெய்யின் ஊரும் வியன் குருதிப் புனல் ஐயமாக் கொண்ட அனையர் தம்மாவிகள் உய்யவே பின் உதவி உளமெலாம் துய்ய வாக்கினன் தொல்லருள் ஆழியான். வடுக அண்ணலவ்வானவர் ஊரெலாம் கடிதின் நீங்கிக் கருவத்தை நீங்குரா நெடியமாலுரை நீழ்புறம் போயினான் முடுகியேகினர் முன்கணநாதரே. அந்தமில் கணம் மாணவர் யாவரும் முந்தியேக முதல் பெருவாயிலோன் தந்திரத் தலைவன் தடுத்தானரோ நந்தும் மாழியும் நாரணன் போல் உள்ளான். காலவேகனை ஆதிக்கணத்தவர் ஆலமென்ன அவனொடு போர் செய்ய மேலையோனங்கு மேவி அவன் உடல் சூலம் மேல் கொந்தித் துண்ணென ஏகினான். நிலமகள் ஒரு புடை நிறங்கொள் பங்கைய மலர் மகள் ஒரு புடை மருவப் பஃறலை குலவிய பணியின் மேற்கொண்டல் மேனியான் தலைமையொடு உரை தரு தானம் நண்ணினான். நிணம் கிளர் முத்தலை நெடிய வேல் இறை கணங்களின் நிறையொடு கடிது செல்லமால் அணங்கினரோடு எழாய் என் தாழ்மிசை வணங்கி நின்று எந்தை நீ வந்தது என் என்றான். என்றலும் கண்ணுதல் இறைவன் யாம் இவன் சென்றது பலிக்கு நின்று இருந்து சென்னியில் ஒன்றிய குருதியே உதவுவாய் என நன்றி என நாரணன் நவின்று போற்றியே. தன்னுதல் அதனிடைத்தனாது செங்கையின் நன்னகத்தால் ஒரு நாடி வாங்கியே அன்னதோர் பொழுதினில் அறிவுய்த்தானரோ துன்னிய குருதி நீர் சூலி ஏற்பவே. வீண்டிடு சோரியின் வெள்ளம் வெம்பணி பூண்டது ஓர் கண்ணுதல் பொலம் கை சென்னி மேல் ஆண்டு ஒரு நூறு நூறு அவதி உய்த்தலும் மாண்டது வேறு ஒரு மயக்கம் வந்ததே. பாதியும் நிறைந்ததும் இல்லை பாணியின் மீதுரு பலிக்கலன் மிக்கவன்மை போய் சீதரன் சோர்தலும் தெருவும் ஞாலமும் காதலன் நிலைமை கண்டிறங்கினார். செஞ்சரண் அடைந்தயர் தெரிவை மார்த்தமை அஞ்சல் என்று அருளியம் மண்ணல் அச்சுதன் நெஞ்சுரு மயலினை நீக்கியாங்கவன் உஞ்செழுமாறு செய்து உரையுள் நீங்கினான். நீங்கினன் பின்வரும் நெடிய மாயனை ஈங்கு இனிது இருத்தி என்று இயம்ப அன்னவன் ஓங்கு நின் சூலம் மேலுற்றுளான் தனை பாங்கு உற அருள்க எனப் பகர்ந்து வேண்டவே. கைத்தலை அயன் தலை கபால் கொண்டு உற்றவன் முத்தலை வேலினும் முடிந்த சேனையின் மெய்த்தலைவன் தன்னை விடுத்து தொல்லுயிரத்தலை நல்கியே அருள் செய்தானரோ.
மால் உலகு ஒருவியே வடுகன் அன்னது ஓர் கோலமோடே கணம் குழுமிச் சூழ்தர மேலுள புவனம் மேல் மேவி வைகலும் பாலனம் செய்தனன் பல அண்டங்களும். அடுவது ஓர் இறுதியில் கமலன் ஆணையால் கடவுளர் சென்னியும் கமலன் நாதியோர் முடிகளும் மட்டு உயிர் முற்றும் மாற்றினுன் பொடிபட இயற்றுமால் புவனம் யாவையும். பொறியுறும் உயிர்களும் புவனம் யாவையும் இறுதியாய் அழிவுறும் ஈமத்து எல்லையின் மறை எனும் ஞாளியை உயர்த்து மற்றவன் உருவது ஓர் மகிழ்ச்சியால் உலவும் என்பவே. கண்டகம் கொள் கபால் கொடு காசினி விண்டகம் தொறும் வெம்பலிக்கு உற்றதும் முண்டகன் முதலோர் தமை எம்பிரான் தண்டகம் செய்தலை அழியாகுமால் ஆற்றின் மல்கும் அவிர்சடை அண்ணல் பால் தோற்றுகின்றது ஓர் தூயவன் சோரி நீர் ஏற்ற தன்மை இயம்பினம் ஈங்கு இனி வேற்று உருக்கொண்ட தன்மை விளம்புவாம். முந்து ஒரு ஞான்று மூவுலகும் போற்றிடும் இந்திரன் இமையவர் இனத்தொடு ஏகியே அந்த மில் கையிலையில் அரணை போற்றுவான் வந்தனன் அகந்தையும் மனத்தில் தாங்கியே. பொன்கெழு கடிமதில் பொன்னம் கோயில் முன் மின்கெழுவச்சிரவேந்தன் சேர்தலும் கொன்கெழு பாரிடக் கோலம் தாங்கியே முன்கடை நின்றனன் முடிவின் முன்னையோன். நின்றிடும் ஒருவனை நெடிது நோக்கியே இன்று உனை கண்டனன் யாரை ஐயனி மன்றவும் விருந்தினை வள்ளலைத் தொழச் சென்றனன் வேலை என் செப்புக என்னவே. மற்றது காலையின் மகேசன் யாவதும் சொற்றிலனாகியே சூர்த்த நோக்குடன் உற்றிட மேல் வரும் ஊற்றம் உன்னலன் செற்றமதாயினன் தேவர் செம்மலே. அண்டரும் அகந்தையன் ஆற்றவும் திரள் கொண்டனன் என்று தன் குலிசமாப்படை கண்டகன் எரிதலும் கடவுள் மேல்படா நுண்துகளாகியே நொய்தின் மாய்ந்ததே. மருத்துவன் வச்சிரம் மாய்ந்து போதலும் புறத்தினை அட்டருள் புனிதன் அவ்வழி கிருத்திம உருவினை நீங்கிக் கேழ்கிளர் உருத்திர வடிவினை ஒல்லை தாங்கினான்.
உயர்புரு சடில நின்றூறு தன் புனல் அயற்புரு மகபதி அகந்தை கண்டட மயிர்ப்புறம் எங்கனும் வந்து தோன்றலின் வியர்ப்பு வந்தடைந்தன மேனி முற்றுமே. எள்ளுதல் செய்திடும் இவன் தன்னாருயிர் கொள்ளுதும் எனச் சினம் கொண்ட தீயொடும் உள்ளுரு காலெழீஇ ஒருங்கு சென்றென பொள்ளென உயிர்ப்பழல் புகையொடு உற்றதே. குறுகி நின்றாற்றலால் குலிசமாப்படை எரிதரு கொடியனை எய்த வேளென செருகனல் விழியெனச் செப்பச் சேரல் போல் நெறிதரு புருவமும் நெற்றி சேர்ந்தவே. பற்றலர் புறங்களோ உலகின் பன்மையோ முற்றுயிர் ஈட்டமோ முடிக்கப் பேதையை செற்றிடல் வசையவன் செயலைக் காண்டுமென்று உற்றனன் முறுவலும் உதித்தது ஒல்லையில். துடித்தன துவரிதழ் உரப்பித் தூயவாய் இடித்தன சேர்ந்தன இரண்டு கண்களும் விடத்தினை நுகர்ந்தவன் வெகுளித்தீயினுக்கு அடுத்திடு துணைவர் தம் அமைதி போலவே. அக்கணம் இவ்வகை யார்க்கும் ஆதியாம் முக்கணன் நான் முகன் முதல தேவரும் மிக்குள உயிர்களும் வெறுவவையதோர் உக்கிர வடிவு கொண்டு உருத்து நின்றனன். நிற்கின்ற எம்பெருமான் பெரும் சீற்றம் தனை நோக்கி நெஞ்சமாகும் கற்குன்றம் நடுநடுங்கப் பதை பதையா அஞ்சியவன் கழலின் வீழ்ந்தே எற்குன்றன் மாயமெலாம் தெரிந்திடுமோ மாலயனும் இன்னும் தேரார் பொற்குன்றச் சிலையானே வினையேன் செய்பிழையதனை பொருத்தி என்றான். போற்றிப் பன்முறை தாழும் புரந்தரனை அஞ்சல் என்று புரிந்து நோக்கி மேற்றிக்கில் வீழ்கின்ற செங்கதிரோ இதுவென்ன வேலை மேற்றன் சீற்றத்தீயினை வீசி ஆங்கவர்க்கு விடை கொடுத்துச் செல்கின்றேவி ஏற்றிச் செய் அரியணை மேல் உறையுள் புகுந்து உமையொடும் வீற்றிருந்தான் எங்கோன். கூற்றுவன் தனி கூற்றன் மந்திரம் வீற்றிருந்திடும் வேலை வாய்தனில் ஆற்றல் சேர் புனற்கரசன் பால் விடு சீற்றமானதோர் சிறுவன் ஆனதே.
ஆன பாலனை அம்புராசிதன் கானுலாந்திரை கரங்களால் தழி தானவேசன் என் தனையனாயினான் நானலாதியார் நற்றவம் செய்தான். ஊழி பேரினும் உலகம் பேரினும் வாழி வாழி என் மைந்த நீ எனா கேழிலாசிகள் கிளத்திப் போற்றினான் ஆழிமால் கடற்கரசன் என்பவே. நசை குலாவிய நரலை காத்திட வசைவிலான் சிறிது அழுத வேளையில் வசையிலாதுயர்வானும் மண்ணுமென் திசையும் யாவையும் செவிடு பட்டவே. நூன்முகத்தினோர் நுனித்துக் காணுரு நான் முகத்தினோன் நாடி இவ்வொலி வான்முகத்திடை வருமிதேதனா மீன் முகத்துலாம் வேலை மேவினான். வேலை சேர அவ்வேலை வேலையும் சாலவன்பினால் தவி சொன்று இட்டு நீ ஏலமேவுகென்றிருத்தியான் பெரும் பாலன் ஈங்கிவன் பார்த்தியாலேனா. கையில் நீட்டலும் கடிது வாங்கியே ஐயன் தன் மடி அதனில் சேர்த்திட துய்ய புல்லணன் தொடர்ந்து பற்றினான் மையல் மைந்தனும் தனது வன்மையால். நாத்தொடுத்தெனும் நான்கு தாடியும் ஈர்த்து தூங்கலும் இணையில் வேதனும் ஆர்த்தி எய்தினான் அவன் கண் ஏயவன் சீர்த்தி கான்றெனச் சிந்திற்று ஒன் புனல். காரொடர்ந்திழி கலங்கு கட்புனல் ஆறு போலிய அகலம் தன் வழிச் சேரல் மேயது செறிவுற்றீண்டியே வேறொரு வேலை போல் வேலை புக்கதே. முக்கண்ணாயகன் முனிவு தன்னிடை புக்க காலையில் புனல் வறந்திடு மைக்கரும் கடல் வறுமை நீங்கிற்றால் மிக்க நான்முகன் விழியின் நீரினால். பதுமனவ்வழிப்படர் மயிர்த்தொகை மதலை கையினும் மரபின் நீக்கியே கதுமெனப் பல கரங்களால் எடுத்துததி தன் கையில் உயிர்த்து நீட்டினான். நீட்டியோரிரை நினைந்து நீ இது கேட்டியொன்றியாங்கிளத்துவோம் இவன் ஏட்டுலாயதேன் இதழி சென்னியில் சூட்டும் எம்பிரான் முனிவில் தோன்றினான். கருதிடான் ஒரு கடவுள் தன்னையும் வரமும் வேண்டலன் ஏதுமற்றிவன் ஒருவராலும் மீறுற்றிடானரோ பரமன் சீற்றமேயான பான்மையால். தேவர் தேவர் கோந்திசையினோர் வெறி போவரே எனில் பொருகிப்பாரெவர் நீவிரேனும் முன்னிற்றலஞ்சுவீர் ஏவரே இவன் எதிர் நிற்பார்களே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.